அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு தான். கடன் யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடன் இருக்குது, அதிலிருந்து எப்படி வெளி வரணும் அப்படின்னு தெரியாமல் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மக்கள் வந்துட்டு ரொம்ப முழிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த கடனிலிருந்து வெளிவந்தால் போதுன்ற மாதிரி இருக்குது எல்லாருக்குமே. ஸோ இந்த மாதிரி கடனை உங்களால் சமாளிக்க முடியல, அதிலிருந்து வெளிவரணுன்னா இந்த மாதிரி நாட்களை நீங்கள் பயன்படுத்தி அதற்கான ப்ரொசீஜர் படி செஞ்சிங்கன்னா உங்களுடைய கடன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தீர்ந்து போய் நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து ஹாப்பியாக உங்களுடைய நார்மல் லைஃப்பை வாழலாம். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது கடனிலிருந்து நீங்கள் வெளிவரதுக்காக முக்கியமான நாட்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அது நாளைக்கு தான். நாளைக்கு டிசம்பர் பதினோராம் தேதி வர இருக்குது. ஸோ நாளைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுடைய கடன் பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திற்குள்ளே முற்றிலுமாக சரியாகி நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம். அதற்கு நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும்னா மைத்ரேய முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணணும். கடன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே மைத்ரேய முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் வந்துட்டு தீர்ந்து போயிடும். இந்த மைத்ரேய முகூர்த்தம்னு பார்த்திங்கன்னா இந்த மாதம் டிசம்பர் மாதம் பார்த்திங்கன்னா ரெண்டு நாட்கள் வருது. ஒன்று நாளைக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதி வருது, அடுத்தது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வருது. டிசம்பர் பதினொன்றாம் தேதி பார்த்திங்கன்னா டைமிங் மதியம் ரெண்டு எட்டுலேருந்து மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதாவது afternoon two eight to three fifty five வரைக்கும் இருக்குது. அது மாதிரி டிசம்பர் டுவெண்ட்டி எயிட் பார்த்திங்கன்னா early morning three twenty seven to five thirty eight வரைக்கும் இருக்குது. அதாவது மூணு இருபத்தி ஏழுலேருந்து அஞ்சு முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது அதிகாலையில். ஸோ இந்த ரெண்டு நாட்களை நீங்கள் தவற விடாமல் உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய கடன் இருந்து நீங்கள் நூறு பர்சன்டேஜ் வெளில வந்துடுவீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். கடனுக்காக அதை தீர்க்கிறதுக்காக ஒரு முக்கியமான நேரம் தான் இந்த நேரம். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ, ம பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை பேங்க் மூலமாக வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அந்த பர்சனோட நேம் ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க, இல்லை பேங்க்கு நேம் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட இந்த தேதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கியவரிடம் ஒரு சிறு தொகையை நீங்கள் கொடுக்கலாம். அதாவது ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கியிருக்கீங்கன்னா உங்களால் முடிஞ்சது எவ்வளோ அந்த டைமுக்கு கொடுக்கணும். இந்த டைமில், அதாவது அந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் உங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை உங்களால் கொடுக்க முடியல, அதாவது மைத்ரேய முகூர்த்தம் பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் வரும், விடிய காலையில் வரும், மதியானத்தில் வரும், காலையில் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு பகலில் வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் டேரெக்டாக அந்த பர்சனுக்கு போய் கொடுக்கலாம். இதுவே வந்து விடிய காலையில் இல்லை நைட் டைமில் வருதுன்னா நீங்கள் அதுக்கு மேலே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பகலில் வருது, உங்களால் கொடுக்க முடிய பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு அந்த பர்சன்கிட்ட உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறது மூலமாக உங்களுடைய கடன் வந்து சீக்கிரமாக சரியாயிடும். அப்படி உங்களால் முடியலன்னா யாரிடம் கடன் வாங்கியிருக்கிறீர்களோ அவங்களின் பெயர் அல்லது வங்கியில் வாங்கியிருக்கீங்க, அதாவது பேங்க்கில் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பேங்க்கினுடைய பெயர், இதை வந்துட்டு ஒரு கவர் மேலே எழுதிக்கோங்க. சரிங்களா? அந்த கவருக்குள் உங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு மடித்து வச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி வைக்கிறப்போ இந்த கடன் எனக்கு சீக்கிரமாக தீர்ந்து போகணும், நான் இந்த கடனை சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணணும், அந்த மாதிரி நினச்சி வேண்டிக்கோங்க. அதை மாதிரி நீங்கள் நினச்சி வைக்கிறப்போ பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் வந்துட்டு வருமானம் பெருகி முழுமையாக அடைஞ்சிரும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ உங்களால் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா எடுத்து வைக்க முடிஞ்சாலும் எடுத்து வைங்க, இல்லை ஒரு நூறுரூபா எடுத்து வைக்க முடிஞ்சாலும் எடுத்து வைங்க, இல்லை உங்கள்கிட்ட காசே இல்லை ஒரு பத்து ரூபா தான் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டைமுக்கு உங்களுடைய கடன் அடையணும்னு ஒரு இன்டென்ஷோட அந்த கவரில் எழுதிட்டு நீங்கள் அதுக்குள்ளே பணத்தை எடுத்து வைங்க, அவ்வளோதான். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஃபாலோ பண்ணி உங்களுடைய கடன் அடைவதற்கு பார்த்திங்கன்னா அதற்கான வருமானம் பெருகுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறைய வரும். அதுக்காக இது மாதிரி எழுதி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தால் கடன் அடையுமா? அடையாது. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக சான்சஸ் கிடைக்கும். அதுதான் இந்த டைமுக்குடைய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கடன் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய கடன் வந்து ஒரு வருடத்தில் கம்ப்ளீட் ஆகும். இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி செஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. இது அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டைம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து ஒரு பத்து பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நெக்ஸ்ட் மந்தில் மைத்ரேய முகூர்த்தம் எப்போ வருதுன்ற அடுத்த ஒரு வீடியோவில் நான் போடுறேன். Okay friends, thank you, bye. Narpavi Narpavi Narpavi.